على رسول الله اما بعد فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله الذي سخر لكم البحر لتجري الفلك فيه بامره ولتبتغوا من فضله ولعلكم تشكرون وسخر لكم ما في السماوات وما في الارض جميعا منه ان في ذلك لايات لقوم يتفكرون قل للذين امنوا يغفروا للذين لا يرجون ايام الله ليجزي قوما بما كانوا يكسبون من عمل صالحا فلنفسه ومن أساء فعليها ثم إلى ربكم ترجعون سورة الجاثية ودية فنندا ودايت لرندي فدين ايندا சென்ற பாடத்தில் நாம் அல்லாஹுவையும் குர்ஆானையும் அவமதிக்கக்கூடியவர்களுக்கான நாலு வகையான தண்டனைகளை பற்றி நாம் பார்த்தோம் ஒன்று அதாபுன் அலீம் இரண்டாவது அதாபுன் முஹீன் மூன்றாவது அதாபுன் அபீம் இந்த நாலு வகையான தண்டனைகளை அல்லாஹ் குர்ஆனை அவமதிக்க அவமதிக்கக்கூடியவர்கள் குர்ஆனை எதிர்க்க எதிர்க்கக்கூடியவர்கள் குர்ஆனை இன்னும் இன்னும் விளங்காதவர்களுக்கல்லா இந்த எச்சரிக்கைகளை அல்லாஹ் செய்துவிட்டு முழு மனித சமூகமும் அனுபவிக்க கூடிய அல்லாவுடைய அருட்கொடைகளில் ஒன்றாகிய கடலைப் பற்றி அல்லாஹ் பேசுகின்றார் அல்லாஹ் முதல் ஆயத்தில் கடலைப் பற்றியும் இரண்டாவது ஆயத்தில் பன்னிரண்டாவது ஆயத்தில் வானங்கள் பூமியைப் பற்றியும் பதிமூன்றாவது ஆயத்தில் இந்த உலகத்தில் சில காபியர்கள் இருப்பார்கள் அபு தாலிபை போன்ற காபியர்கள் இன்னும் சில காபிர்கள் இருப்பார்கள் அபு ஜஹிலை போன்ற காபிர்கள் அபு ஜஹிலை போன்ற காபீர்களால் முஸ்லிம் சமூகத்துக்கு தொந்தரவு வரும் பொழுது அல்லாஹ் அவர்களை மன்னித்து விடுங்கள் என்ற உபதேசத்தோடும் கடைசி பதினைந்தாவது வசனத்தில் நல்லமல் செய்தால் அது உங்களுக்குத்தான் தவறு செய்தாலும் உங்களுக்குத்தான் அல்லாஹுடன் போய் பார்த்து கொள்வோம் என்று அல்லாஹ் இந்த பதினைந்தாவது ஆயத்து வரைக்கும் அல்லாஹ் பேசுகின்றார் இதில் முதலாவது அல்லாஹ் அவர் எப்படிப்பட்டவன் என்றால் உங்களுக்கு கடலை வசப்படுத்தி தந்திருக்கின்றார் இந்த ஆயத்தில் உள்ள ஒரு நுட்பம் என்னவென்றால் அல்லாஹ் தன்னுடைய பெயரை முதல் முதலாக சொல்லியிருக்கின்றான் எப்படிப்பட்டவன் இவ்வாறான ஆயத்துகள் மிக குறைவு குரானிலே அந்த அல்லாஹ் எப்படிப்பட்டவன் கடலை உங்களுக்கு வசப்படுத்தி தந்திருக்கின்றான் இந்த கடல் யாருடையது அல்லாஹுடையது கடலுக்கு யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது கடலுடைய உரிமை அல்லாஹுக்குரியது ஏனென்றால் இந்த பூமியில் தரையை விட அதிகமான பகுதி கடல்தார் தரையை விட அதிகமான பகுதி கடல் தார் அதனாலதான் உலக வல்லரசுகள் தரையின் ஆதிக்கத்தை விட கடலின் ஆதிக்கத்துக்கு முன்னுரிமை கொடுத்தார்கள் கடலை ஆதிக்கம் செய்தால் முழு உலகத்தையும் ஆதிக்கலாம் என்று கருதினார்கள் அதனாலதான் கடல்களில் தன்னுடைய பேஸ்களை அமைத்தார்கள் ஏன் கடலை ஆதிக்கம் செய்தால் முழு உலகமும் கைக்குள் வந்துவிடும் அல்லா சொல்கிறான் நீங்கள் அல்ல வசப்படுத்தியது கடலை எப்படிப்பட்டவன் என்றால் கடலை உங்களுக்கு அவன் வசப்படுத்தி தந்தார் நன்னிமிக்க சகோதரர்களே இந்த கடலை பற்றி வேறு எங்காவது சொல்லப்பட்டிருக்குதா இன்று உலகத்தில் பல கோணத்தில் மனிதர்கள் வாழ்கின்றோம் ஆனால் கடலை பற்றி தந்தது அல்லாஹ் மாத்திரம் தான் கடலை சொல்லி தந்தது யாரு அல்லாஹ் மாத்திரம்தான் கடலை சொல்லித் தந்தார் வேறு யாரும் கடலை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொன்ன அளவு வேறு யாரும் சொல்லவில்லை தெளிவாக கடலை பற்றி பார்ப்போமாக இருந்தால் அல்லாஹ் சுஹான் உடைய படைகளில் ஒரு படைதான் கடல் ஒரு ஆணில் கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று இடங்களில் அல்லா கடலை பற்றி பேசுகிறார் நாற்பத்தி மூன்று இடங்களில் கடல் நாற்பத்தி மூன்று இடங்களில் கடலை பத்தி பேசுவதாக இருந்தால் கடலுடைய ஆச்சரியம் என்ன கடலுடைய கொதரத் இன்று கடலில் நாங்கள் இதுவரைக்கும் பிரயாணம் செய்திருக்க மாட்டோம் நம்ம சிலர் இவ்வளோ பிரம்மாண்டமான கடல் இது அல்லாஹுடைய ஒரு படைதான் கடல் அதனாலதான் அல்லாஹ் சொல்கிறான் இதை நாங்கள் வசப்படுத்தியிருக்கின்றோம் முதலாவது கடல் அல்லாஹ் சொன்னதை கேட்கும் كذل يا رب هذه كذل كيكم، الله سوند هذه كذل كيكم، سورة بقرة، أيمن بذا آية تلي الله كذل هذه بنتي سولغران، إنا سولغران، الله سولغران، وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ فَأَنْجَيْنَاكُمْ وَأَغْرَقْنَا أَلَافَ رَعَوْنَ وَأَنْتُمْ تَنْظُرُونَ மூசாலை சலாத்தை அந்த கடலில் அல்லாஹ் தப்ப வைத்து அதே விநாடியில் ஃபெரௌனே அளித்தார் கடல் யாருக்கு வழிபட்டது அல்லாஹ் பாதையாக இருந்த கடல் உடனே பாதை வெடித்து ஃபிரவுனை மூழ்கடிக்க செய்தது இது வரலாறு வரலாற்று புத்தகங்களிலே இது நடந்த திடீரென்று கடல் ஒருவரை பாதுகாப்பதும் திடீரென்று கடல் இன்னொருவரை அழிப்பதும் என்றால் அது கடல் இயற்கையா கடல் இன்னொருவனுக்கு வழிபடுகிறது அதுதான் அல்லாவுக்கு இது முதலாவது உடயம் இரண்டாவது உடயம் இந்த ஆயத்தில் அல்லாஹ் ஆலா கடலை பற்றி சொல்லும் பொழுது மூன்று விடயத்தை அல்லாஹ் சொல்கிறார் முதலாவது விடயம் உங்களுக்கு வசப்படுத்தி தந்தான் முதலாவது இரண்டாவது கடலில் அல்லா கப்பலை என்ன இவ்வளவு பெரிய கப்பல் ஓடுது கடல்ல யார் ஓட்டுறது இப்ப இன்றைக்கு தானே மோட்டர் மெஷின் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு முந்தி அப்படி இல்லையே கடல்ல காற்றடிக்கும் காற்று வைத்து கடல்ல வர வேண்டியதா கரைகளை ஒதுங்க வேண்டியது வேற எந்த விதமான மோட்டர்களோ எதுவும் எரிக்கவில்லை அல்லாஹ் சொல்றான் அல்லாஹ்வுடைய கொடைகளை தேடுவதற்கு கடல் எதுக்கி இருக்குது அல்லாஹ்ட ஃபஸல தேறு பின்னால பாப்போம் ஒன்றாக மூன்றாவது வல அல்கும் தஷкуруன் கடல அனுபவித்தி நீங்க அல்லாஹ்한테 நன்றி செலுத்து ஷுகூர் செய்யு العلماءக்கள் சொல்றாங்க இந்த கடல் அல்லாஹ் மூன்று விடயத்தை வசப்படுத்தி வசப்படுத்த முதலாவது விடயம் கப்பல் ஓடுற திசைக்கு அல்லாஹ் காற்ற வசப்படுத்துறது கப்பல் ஓடக்கூடிய திசைக்கு உதாரணமாக ஸ்ரீலங்காவுக்கு பிரயாணம் செஞ்சு வந்தவர்கள் இப்ப காற்று அடித்த பக்கத்தில் கப்பல் போயிருந்தா அவர்களுடைய திசைக்கு ஏப்ப அல்ல என்ன செய்வான் அந்த காற்றை வசப்படுத்துவான் உதாரணமாக புத்தலத்துக்கு வந்தவர் தான் இபு பதூதா மொரோக்கோவில பிறந்தவர் உலகத்தை சுத்துவதற்காக இந்தியாவில் இருந்து டில்லியிலிருந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்தார் வந்து இறங்கிய இடம் எது புத்தலம் புத்தலத்தில்தான் இவன் ப தூத்தா வந்து இறங்கினாள் புத்தல கடலிலே யமன் தேச மக்கள் வந்து இறங்கியது எந்த கடலிலே இந்த கடலிலே காத்தாங்குடி கடலிலே யமன் தேச மக்கள் வந்து இறங்கினார்கள் மிஸ்ஸில் இருந்து பிரயாணம் செய்து வந்தவர்கள் வேறுவடை கடலில் இறங்கினார்கள் கடல்தான் திசையை நோக்கி வந்து இறங்குவார்கள் ஒவ்வொரு ஸ்ரீலங்காவுடைய கடலை எடுத்தால் ஒவ்வொரு நாட்டுடைய கடலை எடுத்தால் அல்லாஹ் அவர்களுக்கு காற்றை வசப்படுத்தினால் நேராக வந்து இறங்குவார்கள் இது முதலாவது விடயம் இரண்டாவது உடையம் கடலிலே மிதக்கக்கூடிய கப்பல் இதனுடைய பாரம் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் டன் ரெண்டு மூணு லட்சம் நாலு லட்சம் இந்த கப்பலை சுமக்கிறது இந்த கடல் அதுதான் சொல்றீரியல் கப்பலை ஓட்டுறது அல்லாஹ் இவ்வளோ பெரிய கணக்கான பாரத்தை சுமக்குது கடல் ரெண்டாவது மூன்றாவது கடல்ல மிதக்கக்கூடிய பலகை அல்லா எல்லாவற்றையும் மிதக்க வைக்க மாட்டான் கடலிலே கடல்ல மிதக்க வைக்கிறார் இது மூன்று வகையான அல்லாஹுடைய நியமன் அதனாலதான் குர்ஆனுடைய இந்த நாற்பத்தி மூன்று வசனங்களையும் சுருக்கிளமாக்கில் அல்லாஹ் ஏன் இந்த கடலை பற்றி இவ்வாறு பேச வேண்டும் ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையில் நாங்க கடலால அனுபவிக்கிறது அதிகம் ஏன் எங்கட நாட்டை சுத்தி இருக்கிறது கடல் வளம் கடல் வளத்தால எவ்வளோ அனுபவிக்கலாம் முதலாவது கடல்ல உள்ள வளம் என்ன தெரியுமா மீன் அல்லாஹ் குர்ஆனின் பல இடங்களில் இந்த மீனை பத்தி அல்லாஹ் பேசியிருக்கின்றார்

கரவல மீன் இருக்குது கரவலைடா என்ன போட்டதோட மீன்